வணக்கம். நாலடியார் பாடல் எண் 280. இந்த பாடலை படிக்கும்போதும் கேட்கும்போதும் இதனுடைய கருத்தும் மிகச் சுவையாக இருக்கும். பாருங்கள். ஈட்டலும் துன்பம் ஈட்டிய ஒன்பொருளை காத்தலும் ஆங்கே கடும் துன்பம், காத்தல் குறைபடில் துன்பம், கெடில் துன்பம், துன்பக் குறைபதி மற்றைப் பொருள். இந்த ஈகை குணம் இல்லாதவர்கள் பொருளை பிறருக்கு கொடாமல் சேர்த்து வைக்க முயன்றாலும் அந்த பொருளால் எந்த விதமான இன்பத்தையும் அடைய மாட்டார்கள். மாறாக துன்பத்தையே அடைவார்கள். அவர்களுக்கு அந்த பொருளை பாருங்க, ஈட்டலும் துன்பம் சேர்த்தலும் துன்பமாம், மற்று ஈட்டிய ஒன் பொருளை காத்தலும் ஆங்கே கடுந்துன்பம். அவ்வாறு சேர்த்த அந்த பொருளை, ஈட்டிய ஒன் பொருளை, ஒள் கூட்டல் பொருள் தான் ஒன் பொருள்னு புணரும், மேன்மையான பொருளை காத்தலும் ஆங்கே கடும் துன்பம், அதை பாதுகாப்பதும் அவ்வாறே மிகுந்த துன்பமாம். காத்தல் குறைபடில் துன்பம், அந்த பாதுகாப்பில் குறைவு ஏதாவது நடந்துருச்சுன்னா அப்பவும் எவனாவது தூக்கிட்டு போயிடுவான், அப்பவும் வருத்தம் துன்பமாகும். காத்தல் குறைபடில் துன்பம், கெடில் துன்பம். அந்த செல்வமானது ஏதாவது ஒரு காரணத்தினால் அழிஞ்சு போச்சுன்னா அப்பவும் துன்பம். துன்பக்கு உறைபதி, துன்பக்கு உறைபதினா துன்பங்களுக்கும், இவ்வாறு பல வகைப்பட்ட துன்பங்களுக்கும் உறைபதி அப்படின்னா இருப்பிடம் ஆவது மற்ற பொருள். மற்று என்பது இங்கு இடைச்சொல். அதாவது உலோப குணமுடையவர்கள் பொருளை பிறருக்கும் கொடாமல் சேர்த்து வைக்க முயன்றாலும் அப்பொருளால் அவர்களுக்கு எவ்வித இன்பமும் ஏற்படாது. அப்பொருளை சம்பாதிப்பதாலும் அதனை பாதுகாப்பதாலும் அந்த பாதுகாப்பு குறைவதாலும் அந்த பொருள் அழிந்து போவதாலும் மிக்க துன்பமே உண்டாகும். இவ்வாறு பல துன்பங்கள் உண்டாவதால் அப்பொருள் துன்பங்களுக்கே உறைவிடமாக மாறும். ஆதலின் இத்தகைய பொருள் சேர்ந்திருக்கும் போதே அதனை நல்ல வழியில் செலவு செய்து, அறக்காரியங்களுக்கு செலவு செய்து புண்ணியத்தை தேடி இம்மை மறுமை இன்பங்களை அடைய வேண்டும் என்பது இப்பாடலின் கருத்தாகும். துன்பக்கு என்பதில் அந்த அத்துச்சாரியை தொக்கு நின்றது, அக்கு சாரியை சேர்ந்து அது தொக்கு நிற்குது. அது எப்படின்னா மாடக்கு சித்திரமும் என்பதில் போல.
இது மற்றை அப்படின்னு வருதா? துன்பக் குறைபதி மற்றை பொருள். இந்த மற்றைங்கிறது தான் அசை, பொருள் தான் சொல். துன்பக் குறைபதி மற்றை பொருள். மற்றை என்பது அசையாக இருந்தால் தான் சரியாக வரும். கெடி துன்பம், துன்பக் குறைபதி பொருள். அதாவது குறைபடி துன்பம், கெடில் துன்பம், பொருள் துன்பக்கு உரைபதி. இப்படிப்பட்ட அந்த பொருள் துன்பத்துக்கு உரைப்பதி, இருப்பிடம் ஆகும் என்று சொல்லப்பட்டது. மற்றை என்பது அசையாக கொள்ளலாம்.